வேதங்கள் மற்றும் உபநிடதங்கள் இவற்றின் மீது நாம் சத்திய பிரமாணம் செய்கிறோம் அல்லவா? இவற்றிலிருந்து கோயில்களை பற்றிய ஒரு குறிப்பையாவது எனக்குச் சொல்லுங்கள். அது அங்கு இல்லை. கோயில்கள் மோசமானவை என்பதல்ல. ஆனால் வேத காலத்து மக்களால் கடவுளை எங்கும் உணர முடிந்தது. இந்தியா ஒரு ஆன்மீக பூமி. இந்தியா மதங்களுக்கான இடம் என்று சொல்லி நீங்கள் எங்கும் கேட்டிருக்க மாட்டீர்கள். அங்கு மிகப்பெரிய வித்தியாசம் இருக்கிறது. மதம் வெளிப்புற விஷயங்களை சார்ந்தது. மேலும் மதம் நம்மை பிரிக்கிறது. என் மதம் உங்களுடையதை விட சிறந்தது, நான் இன்னொருவனை விட சிறந்தவன் என்று நீங்கள் சொல்லலாம். இதனால் போட்டி வளரும், வித்தியாசம் அதிக அளவில் இருக்கும். மேலும் நமது கவனத்தை அது வெளிப்புற வடிவங்களை நோக்கி திருப்பி ஆன்மீகம் வழங்கும் உண்மையான சாராம்சத்திலிருந்து நம்மை விலக்குகிறது. ஒரு உதாரணம் சொல்லுகிறேன். ஒவ்வொரு மதமும் சொல்கிறது கடவுள் இருக்கிறார் என்று, சரிதானே? மதம் சார்ந்த மனிதன் அவன் என்ன செய்வான் அல்லது அவள் என்ன செய்வாள்? வெளிப்புற சிலைகளுக்கு முன் தலை வணங்குவார்கள். அதுதான் அவர்களின் நம்பிக்கையின் அளவு. அது சரியா தவறா? நான் கருத்து எதுவும் சொல்ல மாட்டேன். ஆன்மீகம் சொல்கிறது, கடவுள் எங்கும் இருக்கிறார். கடவுளின் இருப்பை உன்னுள் உணர்ந்து கொள். நீங்கள் வெளியே தேட வேண்டியதில்லை. அதனாலதான் சாஸ்திரங்கள் சொல்லுகின்றன, கடவுள் அல்லது ஆத்மாவை அந்தர்யாமின் உள்ளுக்குள் குடியிருப்பவன் என்று விவரிக்கிறது. அந்த அந்தர்யாமினை வெளியில் தேடுவது அந்த விளக்கத்திற்கே எதிரானது அல்லவா? அதன் நோக்கமே மாறிவிடுகிறது. கடவுளை உங்களுக்கு வெளியே எப்படி உங்களால் உணர முடியும்? உங்களால் எப்போதும் அவ்வாறு உணர முடியாது. நமது ஐம்புலன்களால் உணரக்கூடிய விஷயங்கள் மட்டுமே வெளிப்புறமாக உணரக்கூடிய விஷயங்கள். அவை பொருட்களாக இருக்க வேண்டும். கடவுளை ஒரு பொருளாக ஆக்க முடியாது. ஏனென்றால் கடவுள் பொருட்களுக்கு அப்பாற்பட்டவர். அவரை ஐம்புலன்கள் வாயிலாக உணரவே முடியாது. ஒருவர் புலன்களை கடந்து சென்று கடவுளை உணர வேண்டும். ஏதோ ஒரு கட்டத்தில், வரலாற்றின் ஒரு காலகட்டத்தில் ஆன்மீகத்தின் சாராம்சத்திலிருந்து விலகிவிட்டோம். உண்மையாகவே தவறிவிட்டோம். மேலும் ஒரு உதாரணம் சொல்கிறேன். வேதங்கள் மற்றும் உபநிடதங்கள் இவற்றின் மீது நாம் சத்திய பிரமாணம் செய்கிறோம் அல்லவா? இவற்றிலிருந்து கோயில்களை பற்றிய ஒரு குறிப்பையாவது எனக்கு சொல்லுங்கள். அது அங்கு இல்லை. கோவில்கள் மோசமானவை என்பதல்ல நான் சொல்வது. ஆனால் வேத காலத்து மக்களால் கடவுளை எங்கும் உணர முடிந்தது. சமுத்திரத்தில் அவர்களால் உணர முடிந்தது. சூரியனில், ஆகாயத்தில், மரங்களில், ஒவ்வொரு உயிருள்ள மற்றும் உயிரற்ற பொருளிலும் அவர்களால் கடவுளின் இருப்பை உணர முடிந்தது. அதனால் உபரியாக எதையும் உருவாக்க தேவை இருக்கவில்லை. அவர்களால் இந்த வெளிப்புற விஷயங்கள் அனைத்தையும் வழிபட முடிந்தது. அவர்களுக்கு உணர்ந்தறியும் திறன் இருந்தது. ஏதோ ஒரு நேரத்தில் அந்த உணர்ந்தறியும் திறனை நாம் இழந்துவிட்டோம். இருப்பினும் தெய்வீகத்தின் சாரம்சத்தை உணராமல் அவர்களின் வழியில் நாம் தொடர்ந்தோம். அது ஒரு சடங்காக ஆனது. அனுபவம் கிடைக்க பெறாமலேயே நாம் அதையே தொடர்ந்து கொண்டிருக்கிறோம். அதனால் உங்கள் அம்மா, அப்பா அல்லது பாட்டியை நீங்கள் கடவுளை நம்புகிறீர்களா என்று கேட்டால் நிச்சயமாக நம்புகிறேன் என்று சொல்வார்கள். அந்த சமயத்தில் அவர்களின் மனநிலையை பொறுத்து கோபிக்கவும் செய்யலாம். ஏன் இப்படி ஒரு கேள்வியை கேட்கிறாய்? நான் கடவுள் நம்பிக்கை உள்ளவள் என்று நீ கருதவில்லையா என்பார்கள் அல்லவா? ஆனால் ஏன் கடவுளை நீங்கள் நம்புகிறீர்கள் என்று ஒரு அடிப்படையான கேள்வியை கேட்டால், என் பாட்டி அல்லது என் அம்மா கற்பித்தார்கள் அல்லது சாஸ்திரங்கள் இவற்றை கற்பித்தன என்று சொல்வார்கள். ஆனால் உங்களின் நிலை என்ன? நீங்கள் உணர்ந்திருக்கிறீர்களா என்ற இந்த கேள்விக்கான பதிலுக்கு காத்திருந்தாலும் பதிலேதும் இருக்காது. நிச்சயமாக ஆன்மீகம் என்பது நீங்கள் கடவுளை நம்புகிறீர்கள், நல்லது. அடுத்து என்ன செய்வது? அவரை உணர முயற்சி செய்ய வேண்டும். அதுதான் ஆன்மீகத்தின் அழைப்பாகும். பிறகு அதற்கு அடுத்த கட்டம் திறக்கவும் செய்கிறது. பெரும்பாலான மக்கள் மதத்தினை கடந்து செல்ல மாட்டார்கள். ஆன்மீகத்திற்குள் அரிதாக ஒருவரே செல்கிறார். அரிதிலும் அரிதாக அதற்கடுத்த கட்டத்திற்கு ஒருவர் செல்கிறார். இதனை நான் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஒரு முறை அனுபவித்தீர்கள், அது போதுமா? ஒரு பணக்கார நண்பனின் விருந்தோம்பலை அனுபவிப்பது போன்றது அது. 3 மாதங்கள் அவரோடு தங்கியிருந்து அனைத்தையும் அனுபவித்து மகிழ்ந்தீர்கள். 3 மாதங்களுக்கு பின்னர் வீட்டிற்கு திரும்ப வந்து ஒரு செல்வந்தரின் செல்வச் செழிப்பை அனுபவித்தேன் என்று நீங்கள் சொல்வீர்கள். ஆனால் உங்கள் இதயத்தின் ஆழத்தில் அனுபவம் நன்றாக இருந்தது. ஆனால் நான் பணக்காரனாக விரும்புகிறேன், நான் செல்வந்தராக விரும்புகிறேன் என்று உணர்வீர்கள். எனவே ஆன்மீக அனுபவங்கள் உயர்வானவை, நம்பிக்கையை விட சிறந்தவை. ஆனால் அது போதாது. அவை உங்களுக்கு ஒரு அனுபவத்தை தந்துள்ளன. ஆனால் நான் தெய்வீகமாக ஆக வேண்டும் என்கிற அடுத்த ஒரு நிலை வர வேண்டும்.
எப்போதாவது ஒருமுறை தெய்வீகத்தன்மையை அனுபவிப்பது நல்லதல்ல. நான் எதை அனுபவித்தேனோ அதுவாக நான் ஆக வேண்டும். அப்பொழுது நீங்கள் தெய்வீகமாக ஆகும் அடுத்த நிலை வரும். அப்பொழுது என்ன நடக்கும்? பேரானந்தம் இறங்கி வருகிறது. நீங்கள் கவலையற்றவர்களாகிறீர்கள். நீங்கள் தெய்வீகத்தன்மையுடன் ஒத்திசைந்து ஒன்று கலந்து விடுகிறீர்கள். அங்கு ஒரு வகையான பேரானந்தம் உள்ளது. இந்த பேரானந்தமும் கூட சிறிது கனம் நிறைந்ததாக நீங்கள் உணர்கிறீர்கள். இதையும் கூட நான் துறக்கிறேன் என்று நீங்கள் சொல்வீர்கள். ஆக உண்மையில் இப்பொழுது நீங்கள் சச்சிதானந்த நிலையை கடந்து செல்கிறீர்கள். இதைதான் Heartfulness பயிற்சி நமக்கு அளிக்கிறது. நம்புவது மட்டும் போதாது, அனுபவிக்க முயற்சியுங்கள். அனுபவிப்பது மட்டும் போதாது, அந்த அனுபவமாகவே ஆக முயற்சியுங்கள். முடிந்தால் பேரானந்தத்தை கடந்து செல்லுங்கள். அதற்கு பிரியாவிடை கொடுங்கள். அதுதான் உண்மையான துறவரம். குடும்பத்தினை எளிதாக தூக்கி எறிந்து குடும்பமே வேண்டாம் எனச் சொல்வது எளிது. ஆனால் பேரானந்தத்தையே ஒரு பாரமாக கருதி அதை ஒதுக்குவதற்கு யாரால் முடியும்? அனைவரும் பேரானந்தத்தை விரும்புகிறார்கள். ஆனால் அதனையும் கடந்து செல்லும் போது நீங்கள் முழுவதுமாக விடுபடுகிறீர்கள். பேரானந்தத்திலிருந்தும் நீங்கள் விடுபடுகிறீர்கள். அது அனுபவிக்கத் தகுந்த ஒரு நிலையாகும்.